உலகத்தில் எது முதன்மையானது? முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா காற்று, அப்புறம் தண்ணி. இது ரெண்டும் இல்லாமல் வாழவே முடியாது. அடுத்தது உணவு. இந்த உணவு எங்கேருந்து வருது? இந்த உணவு ஒவ்வொரு பொருளாக தயார் பண்ணுறது விவசாயி பண் விவசாயி மட்டும்தான். விவசாயம் பண்ணுறவங்களால மட்டும்தான் எந்த ஒரு உணவுப் பொருளும் தயார் பண்ண முடியுது. ஆனால் அனாவசியமான ஆடம்பர பொருட்கள் தயாரிக்கிற ஒரு கம்பெனி ஓனருக்கு இருக்கிற மதிப்பு சாமானிய ஒரு உணவுப் பொருள் தயார் பண்ணுற விவசாயிக்கு எந்த இடத்துலையுமே இருக்கிறதில்ல. ரொம்ப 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 அவமானப்படுத்தப்படுறாங்க, ரொம்ப கேவலப்படுத்தப்படுறாங்க. அதுவும் இந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பேங்க் ஆஃபீஸர்ஸ். தயவு செஞ்சு இந்த பதிவில் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் அப்படி நடத்துகிறீங்க அவங்கள? வா போ அப்படி தான் பேசுவீங்களா? அவங்களுக்குன்னு ஒரு மரியாதையை பெரியவங்க லுங்கி கட்டிக்கிட்டு அப்படியே ஒரு சட்டை போட்டுக்கிட்டு வந்து விவசாயம் பண்ணுறேன்னு சொன்னால் அவங்கள பார்த்தாவே உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குமா? நீங்கள் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். நீங்கள் பேங்க்கில் வேலை செய்யலைனா கூட இந்த உலகம் வாழ்ந்துடும். ஆனால் விவசாயம் நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லி ஒரு வருஷம் எங்களுக்கு தேவையானதை மட்டும் நாங்கள் பண்ணிக்கிறோம், ஊருக்கெல்லாம் நாங்கள் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடிடும். வயிற்று பசிக்காக நீங்கள்லாம் என்ன பண்ணிடுவீங்க? அப்புறம் பணத்தை பார்த்தா உங்களுக்கெல்லாம் மனுஷ தன்மையே ஓடி போயிருமா? பணம் கையில் எண்றீங்க அப்படின்னா மனுஷ தன்மையே போயிடுமா? எல்லா இடத்துலையும் எல்லா விதத்துலேயும் அவன் எவ்வளோ எட்டாயிரம் கோடி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கினவங்களாம் மரியாதை கொடுத்து நீட்டாக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறீங்க. ஐம்பதாயிரம் மீறி மீறி அவன் வாங்குற கடனே, அந்த அதுவும் அந்த காட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு வாங்குற கடன், அதுக்கு இருபத்தி ஏழு ஜாமீன் போட்டு வாங்குற கடன், அது ஐம்பதாயிரம். அதை கட்டலைன்னா அந்த விவசாயி எவ்வளோ அவமானப்படுத்தப்படுறாரு. ஏன் இப்படி இந்த உலகம் நம்மளை நாமளே அவமானப்படுத்திக்கிறோமா? விவசாயி அவனுடைய பவரை காட்டுறதில்ல. இப்போ எல்லாருமே வந்து விளைநிலங்கள் வந்து பிளாட் போடுறாங்க, விளைநிலங்கள் பிளாட் போடுறாங்க, விளைநிலங்கள் பிளாட் போடுறாங்க அப்படின்னு மட்டும்தான் குரல் ஓங்கிட்டே இருக்குது. அவன் பிளாட் போடாமல் வேறு என்ன பண்ண முடியும்? அவனும் வாழணும், அவனும் சாப்பிட்ணும், அவனுக்கும் இந்த ம அவமானம் மட்டும்தான் விவசாயிக்கு வந்து கொடுக்கணுமா? ஏன் கௌரவப்பட்டா விவசாயி கௌரவப்பட்டானா உலகம் அழிஞ்சு போயிடுமா? விவசாயி கௌரவப்படுத்தினா உலகம் அழிஞ்சு போயிடுமா? விவசாயி மேக்ஸிமம் பேங்க் ஆஃபீஸர்ஸுங்க வந்து நான் உட்காந்து ஒரு நாள் பார்த்துட்டு இருந்தேன், அவங்க கையை கூட டச் பண்ணுறதுக்கு கூட பயந்துக்கிறாங்க. என்ன ஆகி போயிடும்? அவங்க என்ன வியாதி பிடிச்சவங்களா? விவசாயம் பண்ணுறவங்களாம் வியாதி பிடிச்சவங்களா? என்ன தான் நினச்சிட்டு இந்த படித்தவங்களாம் நீங்கள் நடந்துக்கிறீங்க? நீங்களாம் படித்தவங்க தானா?